இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சேர்ப்பு 2024ஆம் ஆண்டிற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பின்படி மருத்துவ அலுவலர், செவிலியர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் போன்ற காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுவதுமாக படித்து தெரிந்து கொண்ட பிறகு விண்ணப்பித்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அந்த வகையில் அடிப்படை தகுதிகள் பற்றிய முழு விவரத்தை இப்போது நாம் பார்ப்போம். சரியா? துறையின் பெயர் பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறை. வகை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்களின் பெயர் பாருங்கள், மருத்துவ அலுவலர், செவிலியர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். சரியா? சம்பளம் என்னன்னு பாருங்கள், 14,000 முதல் 60,000 வரை மாத சம்பளமாக வழங்கப்படும். கல்வி தகுதி பாருங்கள், மேற்கண்ட பணிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து 8ஆம் வகுப்பு அல்லது DGNM diploma in general nursing midwives MBBS qualified registered under TNMSC போன்ற துறைகளில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பாருங்கள், மருத்துவ அலுவலர் மற்றும் செவிலியர் பணிக்கு அதிகபட்சமாக 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் பதவிக்கு 40 வயதுக்குள் நீங்கள் இருக்க வேண்டும். சரியா? பணியமர்த்தப்படும் இடம் பாருங்கள், தூத்துக்குடி மாவட்டம், தமிழ்நாடு. சரியா? விண்ணப்பிக்கும் முறை, இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்ட பதவிக்கு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து அதனை பூர்த்தி செய்த பிறகு தேவையான சான்றிதழ்களுடன் இணைத்து சம்பந்தப்பட்ட முகவரிக்கு நீங்கள் அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்கள், குலசேகரப்பட்டினம் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோவில், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம் 628206. விண்ணப்பிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் டேட் பாருங்கள். பூர்த்தி செய்யப்பட வேண்டிய விண்ணப்பத்தின் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி பாருங்கள், 5/10/2024ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சரியா? தேர்வு செய்யும் முறை பாருங்கள், தகுதியான அடிப்படையில் பட்டியலிடப்பட்ட வேட்பாளர்கள் நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. சரியா?